ஹாய்மா, நம்ம இப்போ வந்துட்டு குடல் கிரேவி தான் பார்க்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காஞ்சோடனே பட்டை, கிராம்பு, சோம்பு நுணுக்கி அதில் போட்டுறணும். அது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கணும். இது கூடவே ஒரு ஸ்பூன் பூண்டும் இஞ்சியும் கொஞ்சம் போட்டுறணும். போட்டுட்டு நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து இதில் வந்து நம்ம மிளகாய்த்தூள் போடுறோம். மிளகாய்த்தூள் வந்துட்டு நான் ஒரு முக்கால் ஸ்பூன் போடுறேன். ஏன்னா அது காரங்கிறதுனால முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள். நம்ம இதில் வந்துட்டு மல்லித்தூள் போடுறதில்ல, மல்லித்தூள் போடக்கூடாது. மிளகாத்தூள். இப்போ வந்து உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். உப்பு ஒரு உடம்பு நல்லதுங்கிறதுக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் போடுறது போடுறது உங்கள் இஷ்டம் தான். கலர் பிடிக்காதுன்னா போடாமல் இருக்கலாம். ஆனால் மிளகா மஞ்சத்தூள் வந்துட்டு உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால நான் எல்லா குழம்புலேயும் என்னோடய சமையலில் மஞ்சத்தூள் இருக்கும். அப்படி மஞ்சத்தூளும் போட்டுட்டு நல்லா வதக்கணும், அந்த பச்சை வாடை போகிறதுக்காக. நான் வந்து அதே மாதிரி எண்ணெயும் ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி வச்சு செஞ்சிங்கன்னா இந்த டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். அப்படி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற குடலை போடுறோம். குடல் வந்து நல்லாவே வெந்திருக்குது. அதனால் இதில் வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றியெல்லாம் வேக வைக்கணும்னு இல்லை. நம்ம குடல் வெந்த தண்ணியவும் குழம்புல ஊற்றிட்டோம். குடல் குழம்புக்கு நம்ம ஊற்றியாச்சு. இப்போ வந்துட்டு குடல் இதில் போட்டுடுறோம் எல்லாத்தையும். தண்ணியே எதுவும் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இந்த இது பாத்திரத்தில் தண்ணி இருந்தால் கொஞ்சம் அதை வேணால் யூஸ் பண்ணிக்கலாமே தவிர எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியுமே ஊற்றக்கூடாது. ஏன்னா நல்லா ட்ரை ஆக்கி இதை நம்ம எடுக்க போகிறோம். அதனால் இருக்கிறத குடல் எல்லாத்தையும் அதில் போட்டாச்சு. போட்டுட்டு சும்மா ஒரு ஸ்பூன் அளவு தான் தண்ணியே அதில் இருக்குது. அதையும் நம்ம அதில் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இப்போ நல்லா கிண்டி விடணும். இதில் வந்துட்டு வேறு எதையும் நம்ம யூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இதில் வந்துட்டு தேங்காயும் சோம்பு மட்டும் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம அதை மட்டும்தான் போட போகிறோம். ஏன்னா கொஞ்சம் கிரேவியாக இருக்கணும். அதனால கிரேவியாகவும் இருக்காது. தேங்காய் போட்டாலும் அதை நல்லா ட்ரை பண்ணணும், நல்லா ட்ரை ஆக்கணும். அது மாதிரி செய்யணும். ஏன்னா இது வந்து எங்கள் நைனாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி இது அதே தான் செஞ்சு தர சொல்லுவாங்க. இப்போ அது சமைக்கும் போதே எனக்கு அம்மா நைனா ஞாபகம் தான் வருது. அரைச்சி வச்சதை சோம்பும் தேங்காயும் சேர்த்து அரைச்சி வச்சதை அதையும் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுற வேண்டியதான். இது மட்டும் நீங்கள் சமைச்சு பார்த்தீங்கன்னா இந்த டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த டேஸ்ட்டுக்கு நீங்கள் அடிமை தான். அது மாதிரி எங்கள் வீட்டில் நாங்கள் அடிக்கடி செய்வோம். எங்கள் வீட்டில் எப்போவுமே கறி மீன் தான், காய்கறி வாங்குகிற பழக்கமே கிடையாது. அதே மாதிரி தேங்காய் எண்ணெயில் தான் சமைப்போம். எல்லாமே தேங்காய் எண்ணெய் தான். இந்த ஊருக்கு தமிழ்நாடு வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் எண்ணெயெல்லாம் மாற்றிக்கிட்டேன் இந்த ஊருக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா இங்கே வந்து தேங்காயில் வந்து சிரட்டையிலேருந்து தேங்காய் எடுக்கிறதுக்காக ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க, பவுட்ரு. அதனால நான் இங்கே தேங்காய் எண்ணெய் வாங்குறதே இல்லை. கேரளாவில் அப்படி செய்ய மாட்டாங்க. ஏன்னா அங்கே எல்லாமே சமையல் வந்து தேங்காய் எண்ணெய்ங்கிறதுனால அந்த கெமிக்கல் எதுவும் யூஸ் பண்ண மாட்டாங்க. இங்கே அது யூஸ் பண்ணுறதுனால தேங்காய் எண்ணெயிலேருந்து நாங்கள் மாறிக்கிட்டோம். இந்த இது வந்துட்டு சமைச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். எப்போவாவது நாங்கள் மறந்துட்டு எங்கள் நைனாவுக்கு வந்துட்டு கிரேவியோ குழம்போ வச்சிட்டாலும் கூட ஏன் ஃப்ரை பண்ணி வைக்கலையான்னு வந்து கேட்பாங்க. இல்லைன்னு சொன்னால் முகம் மாறிடும். உடனே நான் என்ன பண்ணிடுவேன்னா, குழம்புல இருக்கிற குடலை கொஞ்சம் எடுத்து இதே மாதிரி எண்ணெய் ஊற்றிட்டு அதை நல்லா தாளிச்சிட்டு கொஞ்சம் பெப்பர் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுவேன். அது இன்னும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். குழம்புக்குள்ளே இருந்தாலும் எடுத்து இது மாதிரியே அதை நான் செஞ்சிருவேன். செஞ்சுட்டு அப்போ எங்கள் நைனாவுக்கு கொடுப்பேன். ஆனால் இப்போ அதை சாப்பிட்றதுக்கு அவங்க இல்லை. அதனால அது மனசு கஷ்டத்தோடையே தான் நான் சமைச்சிட்ருக்கிறேன். இது ஜாஸ்தி நாங்கள் வந்து இதுங்க குடல் வாங்குறதில்ல. இன்றைக்கி வாங்கினோன்னே நைனா ஞாபகமாகவே இருக்குது. இப்போவும் நான் இது எல்லாமே எங்கள் வீட்டுக்காருக்காக தான் செஞ்சிட்ருக்கிறேன். ஏன்னா நான் ஜாஸ்தி சாப்பிட மாட்டேன். கொலஸ்ட்ரால் இருக்கிறதுனால ஆட்டுக்கறியே ஜாஸ்தி யூஸ் பண்ணுறதில்ல நான். இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு தான் அது சமைச்சிட்ருக்கிறேன். இருந்தாலும் நினப்பெல்லாம் அம்மா அப்பா ஞாபகத்தில் தான் இருக்கும். அவங்க இருந்திருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு எண்ணெய் நான் ரொம்ப கம்மியாக செய்கிறேன். நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி ஊற்றுறீங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், குடல் குழம்பும் நமக்கு ரெடி ஆயிருச்சு. கிரேவியும் இங்கே ஃப்ரையும் நல்லா ரெடி ஆயிருச்சு. எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். பக்கத்துலேயே நின்று கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி ஊற்றிக்கிட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் டெய்லி கறி மீனுன்னு இது மாதிரி நிறையா எண்ணெய் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி தான் அம்மா நைனா எல்லாமே ஐம்பத்தேழு வயசுலேயே போய் சேர்ந்துட்டாங்க. அதனால நீங்கள் எண்ணெய் கம்மியாகவே சாப்பிடுங்க. Okay, bye.